புதுச்சேரி நிதியாண்டு 2025-26 ஆன முழு பட்ஜெட் கூட்டத்தொடரானது கடந்த 10ஆம் தேதி அன்று ஆளுநர் உரையுடன் தொடங்கியது. தொடர்ந்து ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில கடந்த 12ஆம் தேதி வந்து முழு பட்ஜெட்டை நிதித்துறை பொறுப்பு வரைக்கும் முதலமைச்சர் ரங்கசாமி தாக்கல் செய்தார். இந்த கூட்டத்தொடரானது இந்த வார இறுதி விடுமுறை நாட்களை தவிர மற்ற நாட்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. சட்டப்பேரவை கூட்டத்தொடரின் 7வது நாள் கூட்டம் தொடங்கி இன்று நடைபெற்று வந்தது. இதில் வந்து உறுப்பினர்கள் கேள்விக்கு பதில் தருவது போன்ற கூட்டமானது நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் இதில் வந்து குறிப்பாக சில முக்கிய அம்சங்களை முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். குறிப்பாக புதுச்சேரியில் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கு மாதந்தோறும் நியாய விலைக்கடை மூலம் இலவச அரிசி வழங்கப்பட்டு வரும் நிலையில நியாய விலை கடைகள் இல்லாத பகுதியில் வாகனம் மூலம் வீடு வீடாக சென்று இலவச அரிசி வழங்கப்படும் எனவும் தெரிவித்திருக்கிறார். அதே போல் வந்து நகர பகுதியில் சில இடத்தில் உவர்ப்புத்தன்மைக்கு அதிகப்படியாக உள்ளது குடிநீர் உள்ளது என்றும் அதற்காக 20 லிட்டர் வாட்டர் கேன்கள் அந்தந்த வீடுகளுக்கு அந்த ஒரு 7 பகுதிகளில் இந்த 20 can water கேன்கள் வழங்கப்படும், அதாவது தினமும் இந்த வாட்டர் கேன்கள் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இது போல இந்த அறிவிப்புகள் அறிவிக்கப்பட்டிருந்தது. இது முக்கியமாக இன்னைக்கு நடந்த இந்த கூட்டத்தொடரில் பார்க்க வேண்டும் என்றால் புதுச்சேரியில் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள அரசின் எந்த நலத்திட்ட உதவிகளையும் பெறாத மஞ்சள் அட்டை வைத்துள்ள குடும்ப தலைவர்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் 1000 ஊக்கத்தொகை வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே சிவப்பு அட்டை வைத்துள்ள வறுமை கோட்டிற்கு மேல் உள்ள குடும்ப தலைவர்களுக்கு ரூபாய் 2500 வழங்கப்படும் என்று இந்த கூட்டத்தொடரிலே முதலமைச்சர் தெரிவித்திருந்த நிலையில தற்போது 1000 ரூபாய் மஞ்சள் அட்டைதாரர்களுக்கு 1000 ரூபாய் வழங்கப்படும் என தெரிவித்திருக்கிறார். இது ஒரு முக்கிய இன்றைய கூட்டத்தொடரில் இந்த அறிவிப்பானது ஒரு முக்கிய அம்சமாக பார்க்கப்படுகிறது. மேலும் வந்து புதுச்சேரி மக்களை பாதிக்காத வகையில் வரி உயர்த்தப்பட்டு மாநில வருவாய் உயர்த்தப்படும் நல்ல பட்ஜெட் தான் நாம் கொடுத்துள்ளோம் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் வந்து இந்த ரூபாய் 1000 மஞ்சள் அட்டைதாரர்கள் வழங்கப்படுவதில் 70,000 பயனாளிகள் இதில் வந்து பயன்பெறுவர் என்றும் முதலமைச்சர் ஒரு தகவலினை தந்துள்ளார். சிகாமணி.
விரிவான விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி சித்தார்த்.